என்ன ராஸ்டாடு, என்கிட்ட ஒரு ஐம்பது ரூபா இருக்கு தெரியுமா? நம்ம ரெண்டு பேரும் போய் பிரியாணி சாப்பிடலாமா? என்ன சொல்ற? படத்தை பட்டாபி ஐம்பது ரூபா வச்சிருக்கியா? உனக்கு அது ஐம்பது ரூபா? இங்க பாரு, தெரியாம வீட்ல இருந்து தூக்கிட்டு வந்துட்டியா? சொல்லு. இல்ல, என்னைய பார்த்தா உனக்கு என்ன களவாணி பையன் மாதிரி இருக்கா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல தெரியுமா, எங்க சித்தப்பா ஊர்ல இருந்து வந்துச்சா, அதுதான் எனக்கு ஐம்பது ரூபா குடுத்துச்சு. அதான் ஏதாவது வெளியே போய் சாப்பிடலாமே, நாக்கு வேற மழை மழைன்னு இருக்குதே, அதான் ஒத்தையில போட்டுக்கு பயந்துகிட்டு ஒன்னிய கூப்பிடுறேன். ரோட்டு கடையில போய் பிரியாணி சாப்பிடுவோமா? இல்ல, கடையில போய் பிரியாணி கேட்டா ஒரு பிளேட்டே நூறு ரூபா நூத்தி இருபது ரூபா சொல்லுவான் தெரியுமா? அதுக்கு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்க முடியுமா தெரியலையே. அதுக்கு மேல காசை போட்டு ஏதாவது செய்யலாம். நம்ம வீட்டுல செய்யணும்னா யாரும் செஞ்சு தர மாட்டாவோ. பங்கஜ ஆச்சிட்ட போய் கேட்டு பாப்போமா? இல்ல, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ பெரிய யோசனையில எடுக்கிறது. இல்ல, ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளவு யோசனையால? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் என்ன யோசனை தெரியுமா? பங்கஜ ஆச்சிட்ட போய் கொடுத்தா அதுக்கு மேல பங்கஜ ஆச்சி காய்ச்சி போட்டு எப்படியும் நம்மளுக்கு பிரியாணி செஞ்சு தரும். ஆனா ஐம்பது ரூபா மட்டும் கொடுக்குறோமேன்னு கொஞ்சம் ஒரு மாதிரி என்ன சொல்லுவாங்க, ஒரு கில்ட்டியா இருக்கு தெரியுமா? அதுவும் சரிதான். சரி, போய் கேட்டு பார்ப்போம், காசா பணமா? பங்கஜாச்சி கிட்ட காசு இருந்தா நம்மளுக்கு செஞ்சு தர போகுது, இல்லைன்னா சும்மா கிடக்க போகுது. வா போவோம். சரியில.
வரவே மாட்டேக்க, எப்படி படிக்கிறது? இப்படி இல்ல.
பங்கஜாச்சி பாட்டு படிக்கிறதுக்கு வரல வரலன்னு எப்படி படிச்சுட்டு இருக்கு பாரு. ஆமால, எப்படி ஊழ விடுது பாரு. நாடி வீட்டு வாசலுக்கு வந்துரும். இல்ல சத்தம் கட்டாம பாடு சரியா? சரியில. என்னன்னா நானே நானே
ஒரே மாதிரி வேற மாதிரி தான் வருது. அந்த பாட்டை படிக்கிற மாதிரியே வர மாட்டேக்கே. சரி, நேரா பாட்டுக்கே போயிருவோம்.
ஹே, கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டா வாய் செவக்கும், மச்சான் நீயும் மச்சினி நானும் தொட்டா தோல் பறக்கும்.
கர்மம் பிடிச்ச பாட்டு வரவே மாட்டேக்கு வாயில. நல்ல பாட்டு, ஆனா நமக்கு தான் காயில நாக்குல சனின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பாட்டு படிக்கவே வர மாட்டேக்கே. தொண்டை வேற கர கரன்னு இருக்கு. இந்த பாட்டை படிக்கணும்னு ஆசைப்பட்டு டிவி முன்னாடி வந்து உட்காந்தேன். சும்மா வாயை முடிக்கிட்டு கேட்டிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும்.
பங்கஜாச்சி பாட்டை எப்படி கொலை பண்ணுது பாத்தியா? நல்ல பாட்டு, ஆனா இது படிக்கிறத கேட்டா நமக்கு பாட்டே படிக்க வேண்டாங்கிற மாதிரி ஆயிடுது. ஆமாலே, பாவம் பங்கஜாச்சி பாட்டு படிக்கேன்னு ஆசைப்பட்டு உட்கார்ந்துருக்கு. ஆனா அதுக்கு படிக்க
வரல, என்ன செய்யறது, வாசிக்குதுல. ஏல படட்ட பட்டாபி, நீ தான் நல்லா பாடுவியே, பாட வேண்டியதானே? இல்ல, எனக்கு இந்த பாட்டுலாம் ஓடாது தெரியுமா? வேணா உனக்காக ஒரு தடவை மனசுக்குள்ள ட்ரை பண்ணி பார்க்கேன், சரியா? நீ மனசுக்குள்ள ட்ரை பண்ணா எனக்கு எப்படி கேக்கும்? இல்ல, நான் மனசுக்குள்ள ட்ரை பண்ணிட்டு நல்லா வந்தா படிப்பேன், இல்ல வேற பாட்டு படிக்கிறேன், சரியா? ஆ சரில. ஏய், கொட்டை பாக்கும் கொழுந்து வெட்டலையும் போட்டா வாய் செவக்கும், மச்சான் நீயும் மச்சினி நானும் தொட்டா தூள் பறக்கும். கொட்டை பாக்கும் கொழுந்து வெட்டலையும் போட்டா வாய் செவக்கும், மச்சான் நீயும் மச்சினி நானும் தொட்டா தூள் பறக்கும். என்னல சரியா வருதா? பாவம்ல பங்கஜாச்சி, அந்த ஆச்சிக்காக ஒரு தடவை பாடேன். சரியா வருதான்னு தெரியல, ஆனா லேசா வருதுன்னு நினைக்கிறேன். சரி, அந்த ஆச்சியை பிரியாணி செய்ய வைக்கிறதுக்கு வேற வழி இல்ல, அந்த ஆச்சிக்காக பாடுவோம். சரில, தேங்க்ஸ்ல. கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டா வாய் செவக்கும், மச்சான் நீயும் மச்சினி நானும் தொட்டாதூள் பறக்கும். ஹே, நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பிள்ளை வேணும். நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பிள்ளை வேணும். தாலி கட்டியதும் தாலிக்கு வேணும். ஹே, கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டா வாய் செவக்கும், மச்சான் நீயும் மச்சினி நானும் தொட்டாதூள் பறக்கும். ஏலே, இம்புட்டு நேரம் அந்த பாட்டு தான் நான் படிச்சு படிச்சு பார்த்தேன், வரவே இல்லல. எனக்கு நாக்குல சனி. ஆனா நீ நல்லா படிக்கல. வாங்க ஆச்சி, இதுவா நல்ல, நான் சும்மா படிச்சேன். எனக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு படிக்க தெரியாது தெரியுமா? உங்களுக்காக படிச்சேன் தெரியுமா? ஆமா ஆச்சி, நான் தான் உங்களுக்காக படிக்க சொன்னேன் தெரியுமா? தாமரை பூவும் எனக்கு, சந்தன பூவும் எனக்கு, ரெண்டுல ஒண்ணு பார்க்கட்டுமா? ஓ, கற்பனை எல்லாம் உனக்கு கச்சிதமா எனக்கு, கண்டதை எல்லாம் களி கட்டுமா? ஏய், பொத்தி முடைச்ச ஆசைகளாலே பொட்டு துடிக்குது புருவத்தின் மேலே. பொட்டு பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டா வாய் சவக்கும், மச்சான் நானும் சுண்டடி நீயும் தொட்டாதூள் படக்கும். கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டா வாய் சவக்கும், மச்சான் நானும் சுண்டடி நீயும் தொட்டாதூள் படக்கும். அச்சோ, சுண்டடின்னு சொல்லிட்டேனே, பங்கஜோன்னு படிக்கணும். இடாச்சி, உன் பாட சொல்லி படிக்கிறேன். கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டா வாய் சவக்கும், மச்சான் நானும் பங்கஜம் நீயும் தொட்டாதூள் படக்கும்.
ஏட்டி, இங்க என்ன நடக்கு?
ஏல ராக் ஸ்டார், நாம செத்தோம்ல. இந்த ஆளு வட நேரம் பார்த்து பங்கஜாச்சி பாட சொல்லி பாட்டு படிச்சிட்டோமே, இப்போ நம்மள என்ன செய்ய போறாரோ தெரியல. ஏல, இந்த இதெல்லாம் உனக்கு தேவையால? ஏதோ பங்கஜாச்சி மனசை குளிரப்படுத்துறேன்னு ரெண்டு பிட்டை போட்டுட்டு கம்முன்னு இருக்காம ஒரு பாட்டு ஃபுல்லா படிக்கன்னு சொல்லி அதுவும் சுந்தரி பதிலா பங்கஜம்னு படிக்கிற. தாத்தா உன்னை வெளுக்க போடாரு பாரு.
ஏல என்ன நடக்கு? ஏன் பொண்டாட்டிய பார்த்து அது கொட்டாப்பாக்கு கொழுந்து வெத்தலைன்னு பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்க?
ஐயோ தாத்தா, அது ஒண்ணும் இல்ல தெரியுமா, பங்கஜாச்சிக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிச்சு. ஆனா நாங்க வேற விஷயமா வந்தோமா அப்படியே பாட்டு படிச்சிட்டோம்.
அவ கல்லு குத்தி மாதிரி உட்கார்ந்துருக்கத பாரு. வாயை திறந்து ஏதாவது பதில சொல்லுதாளா? என்ன தவிர எல்லாருக்கிட்டையும் சிரிச்சுதான் பேசுவா.
வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே சும்மா நெய் நெய் நெய்யிட்டே இருக்காதீங்க. ஏங்க போய் கை கால் முகம் கழுவிட்டு வாங்க. சிக்கன் பிரியாணி செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிடலாம். நீங்க என்ன முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? போய் கை காலை கழுவிட்டு வாங்க, சாப்பிடலாம். ஆச்சி, என்னாச்சு? நீங்க கடவுளா? சொல்லாச்சி, கடவுளா? ஏமல அப்படி கேட்க? கடவுளும் இல்ல ஒண்ணும் இல்ல, நான் பங்கஜம். என்ன சொல்லு? அதுவா பங்கஜாஜி, அது வேற விஷயம். ஒண்ணும் இல்ல தெரியுமா, ஒரு ஐம்பது ரூபா உனக்கு கிடைச்சிருக்கு. அதை தான் பங்கஜாஜிட்ட கொண்டு கொடுத்து சிக்கன் பிரியாணி செய்ய சொல்லலாம்னு வந்தா நீங்க பாட்டு படிச்சிட்டு இருந்தீங்க. சரி, நீங்க பாட்டு படிக்கிறப்ப எதுக்கு தடுக்கணும், நம்மளும் சேர்ந்து பாட்டு படிப்போம்னு படிச்சோம் தெரியுமா. அதுக்குள்ளேயும் நீங்க கை கால் முகம் கழுவிட்டு சிக்கன் பிரியாணி சாப்பிட வாங்கன்னு சொல்றீங்களே, அதான் கடவுளான்னு கேட்கலாம். ஐம்பது ரூபா வேட மிச்சம் ஆயிட்டலாம். அதான் இல்ல, இது வேறயா? இது ஒரு விஷயமா? உங்க ரெண்டு பேருக்கும் நான் எடுத்து வச்சிருந்தேன், நீங்க வராட்டாலும் கொண்டாந்து கொடுத்துருப்பேன். சரி சரி, கை கால் முகத்தை கழுவிட்டு வாங்க. அந்த ஆளு வேற பசி தாங்க மாட்டாரு, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். Thanks பங்கஜாச்சி, ஐம்பது ரூபா வேட மிச்சமாயிட்டு, அதை வேணா வச்சுக்கிடுங்களா? இல்ல, வெளுத்து போடுவேன் வெளுத்து. அதை உங்க அம்மா கையில கொண்டு கொடு, அவ ஏதாவது செய்வா. சரிங்க ஆச்சி. இல்ல, மச மசன்னு நின்னுட்டு இருக்காதீங்க, போய் கை கால் முகம் கழுவிட்டு வாங்க. பிரியாணி சூடா இருக்கு, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். சரிங்க ஆச்சி. பாத்தியா பங்கஜாச்சி, உண்மையிலே ஏய் கடவுள் ஜாம்ல, நாம நினைச்சதெல்லாம் நமக்கு கிடைக்குது பாத்தியா? பங்கஜாச்சி கடவுள் இல்ல, கடவுளுக்கும் மேல கிரேட் தெரியுமா? ஐம்பது ரூபாய் கொண்டு எங்க அம்மா கையில கொடுக்க சொல்லிட்டு பிரியா சிக்கன் பிரியாணி வேற தாரான்னு சொல்லிட்டு நல்ல மனசுல பங்கஜாச்சிக்கு நம்ம ரெண்டு பேரையும் பங்கஜாச்சிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? நம்மளால முடிஞ்ச உதவி நம்ம பங்கஜாச்சிக்கு செய்யணும், சரியா? முடிஞ்ச உதவினா என்னதுல, அவ வீட்டை தூத்து போடுறது, அவ வீட்டு கக்கூச கழுவி விடுறது, அப்புறம் முத்தவாச தொளிக்கிறது, அப்புறம் தண்ணி எடுத்து கொடுக்கறது, அப்படியா? இவன் ஏன் அதெல்லாம் நம்ம எப்படி இல்ல செய்ய முடியும்? அதெல்லாம் இல்ல பங்கஜாச்சி, ஏழே பசங்களா கடைக்கு போயிட்டு வரீங்களா அப்படின்னு கேட்பாங்க பாத்தியா? கடைக்கு போயிட்டு அதுல ஒரு ஐம்பது காசு கமிஷன் அடிக்கிறது, அப்புறம் ரேஷன் கடைக்கு போச்சுன்னா நம்ம போய் லைன்ல நின்ன உடனே பங்கஜாட்சி வரும். அப்போ நம்மளுக்கு முட்டாய் வாங்கி தரும். அப்படி போய் நிக்கிறது. அப்புறம் வேகாத வெயில்ல போஸ்ட் ஆபீஸ்ல போய் என்னத்தையாவது வாங்கிட்டு வர சொல்லும்ல, அப்ப போயிட்டு அதுக்கு ஒரு ஐம்பது பைசா கமிஷன் வாங்குறது. இப்படி சின்ன சின்ன உதவிகள் நம்மளால செய்ய முடிஞ்சது. ரோட்ல காய்கறி கடை, மீன் கடை யாராவது வந்தா பங்கஜாட்சிக்காக நிப்பாட்டி வெயிட் பண்ணி வைக்கிறது. அப்புறம் பக்கத்து வீட்டு பாவட சாமி மடகத காடுக்கால அவ ஏதாவது பங்கஜாத்திய பத்தி தண்ணி பிடிக்கிற இடத்துல என்னத்தையாவது சொல்லுவா. அதையெல்லாம் கேட்டுட்டு வந்து பங்கஜாட்சிட்ட சொல்லி அப்படி சண்டையை மூடி விட்டு வேடிக்கை பார்க்கறது. இப்படிதான் நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செய்யணும் தெரியுமா? ஏம்ல எப்படி இருக்க? சரியான ஆள் தான். சரி வா, பசிக்குது, போய் சூடா சாப்பிடுவோம். சரியில முதல்ல வயிற்றுக்கு பிரியாணியை போடுவோம், அப்புறம் வெட்டி கதையை ஆரம்பிப்போம். வா.